கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக நன்றிகளை செலுத்திக் கொண்டு இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொண்டு இந்த நாளிலும் கூட வாசிக்க இருக்கக்கூடிய சங்கீதம் பதினாறாம் சங்கீதத்தில் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் இந்த நாளில நாம் தியானிக்கலாம். சங்கீதம் வசனம் ஏழு சொல்லுகிறது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களில் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று சொல்லி. ஏன் தாவீது இப்படியாக சொல்கிறார்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய தலைப்பாக அதே வார்த்தையை நம்ம வச்சுக்கலாம், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தர் என்று சொல்லி ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். முதலாம் வசனத்தில் சொல்லுகிறார், தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி. அப்போ இப்படியாக ஆரம்பித்த ஒரு தாவீது, கடந்த சங்கீத பகுதியில பார்த்தோம் உத்தமனாகிய தாவீது என்று சொல்லி. அந்த உத்தமனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தேவனிடத்திலே போய் தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஆரம்பத்துல. அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களில் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உயர்த்தும் என்று சொல்கிறார். ஏன் இப்படியாக சொல்கிறார்னு பார்த்தீங்கன்னா, வேறு இதனுடைய பின்னணியாக இந்த வசனத்தினுடைய ஒரு ஆலோசனை பின்னணியாக பார்த்தீங்கன்னா, ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா, பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் வந்து படையெடுத்து வர்றாங்க, களஞ்சியங்களை எல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு போறாங்க. அப்பொழுது வந்து தாவீது போய் ஆண்டவர்கிட்ட ஒரு காரியத்தை கேட்கிறார். ஆண்டவரே, நான் பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் தாவீது விசாரித்த பொழுது கர்த்தர் சொல்கிறார், பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று சொல்கிறார். ஆனாலும் கூட இங்கே நடக்கிற ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, தாவீது கூட இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு எதிரான ஒரு ஆலோசனை, ஒரு பயமுறுத்துகிற ஒரு ஆலோசனை சொல்றாங்க. அப்படி பண்ண வேண்டாம், போக வேண்டாம், எங்களுக்கு பயமா இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு சில காரியங்களை சொல்லும் பொழுது தாவீதுக்கு மனசு கேட்காம மீண்டுமாக கர்த்தரிடத்துல விசாரிக்கிறார். ஏன் இந்த காரியங்கள் இன்னைக்கு வெளிப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆலோசனைகளை யாரிடம் இன்னைக்கு கேட்கிறோம், நமக்குள்ள என்ன ஒரு ஆலோசனைகளை பண்ணி கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய தியானங்கள் எதை குறித்து இருக்கிறது, நம்மளுடைய யோசனைகள் எதை குறித்து இருக்கிறது. தாவீது பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரணமான ஒரு சூழ்நிலையில வந்து சொல்லல, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன்னு சொல்லி. ஏன்னா ஒரு பக்கம் சவுல் வந்து அவரை கொல்ல வகை தேடி சுத்திக்கிட்டே இருக்கிறார். அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா கேகிலாவை ரட்சித்த பின்பு நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, உடனே வந்து சவுல் வந்து படையெடுத்து வருகிற ஒரு காரியமும் அந்த அதிகாரத்துல நாம் பார்க்கலாம். அப்போ அவ்வளவு நெருக்கடியான நிலையிலும் கூட நம்மளுடைய ஆலோசனைகள் யாரிடத்துல இருக்கணும்னு சொல்லி தாவீதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. எந்த ஒரு மனுஷங்கிட்ட ஆலோசனை கேட்காம நேரடியா ஆண்டவர்கிட்டயே ஆலோசனை கேட்கிறார். அப்போ ஆண்டவர் தருகிற ஆலோசனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சுவிசேஷ பகுதி யோவான் எழுதின சுவிசேஷத்துல பார்த்தீங்கன்னா, கானா ஊர்ல ஒரு திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ வந்து திராட்சை ரசம் குறைவுபட்டு போச்சு. அப்போ அந்த அம்மா மரியாள் வந்து இயேசு கிறிஸ்து கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை அப்படிங்கிறாரு. அப்போ அந்த அம்மா வந்து அங்கே ஒரு வார்த்தையை வந்து ஆட் பண்றாங்க. வேலைக்காரர்களை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அப்போ ஒரு ஆலோசனை நம்ம ஒரு நபர்கிட்ட கேட்குறோம். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு பாஸ்டர்கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஆலோசனை கேட்குறேன்னா, அவர் எனக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாருன்னா அந்த ஆலோசனைக்கு ஃபர்ஸ்ட் நான் கீழ்ப்படியணும். ஆலோசனையில கேட்கறதெல்லாம் கேட்டு இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போற கதையா இருக்கவே கூடாது. அப்போ ஒரு நபரிடத்துல நம்ம ஆலோசனை கேட்கும் பொழுது அதற்கு ஃபர்ஸ்ட் கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சு அந்த ஆலோசனைப்படி செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சில மேன்மையான காரியங்கள் வெளிப்படும் என்பது இந்த வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப அந்த வேலைக்காரர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரோ அதை செய்யறாங்க. அந்த கற்ஜாடியை எடுத்து வைங்கங்கிறாங்க, வைக்கிறாங்க. தண்ணியை ஊத்துங்கிறாங்க, ஊத்து, அவ்வளவுதான். அதற்கு மேல வந்து அவங்க கிட்ட வந்து எந்த வந்து ஒரு ஆர்குமெண்ட்டும் வந்து அவர் கேட்கவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை, வேலைக்காரன் கேட்கவும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க முழுமையான ஒரு கீழ்ப்படிதல், கர்த்தருடைய சமூகத்துல முழுமையான ஒரு கீழ்ப்படிதலை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நாம் முழுமையாக செவிகளை சாய்த்து இருதயத்துல அதை பதிய வச்சு நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தி நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த அதிகாரத்துல யோவான் எழுதின சுவிசேஷத்துல பாத்தீங்கன்னா முந்தின ரசத்தை பார்க்கலாம் பிந்தின ரசம் நல்ல இன்பமா இருந்துச்சு, ருசியா இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு வார்த்தை ஆட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவருடைய ஆலோசனை கேட்க கேட்க நமக்கு அஞ்சு வருஷத்துக்கு இருந்த முன்னாடியே இருந்த வாழ்க்கையை காட்டிலும் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது அப்ப அப்படி இருந்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை விட மேன்மையா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு மேன்மையாக தான் கர்த்தர் வைப்பார். அப்போ ஆலோசனையில் பெரியவரும் செயலில் மகத்துவமானவர் என்று சொல்லி கர்த்தரை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்போ அவருடைய ஆலோசனை கேட்கிற நம்ம எப்படி இருக்கணும்? இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ள என்ன காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, என்ன காரியங்கள் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு காரியம் துணிகரமா நடக்குது. ஏசாயா புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா தங்கள் ஆலோசனையை மறைக்கும்படி அவங்க இருதயத்துல ஒரு சில நபர்கள் வந்து ஆலோசனை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க வைங்களேன். இன்னைக்கு கிறிஸ்துவ சமூகத்துல நடக்காத ஒரு விஷயம் இல்லை. உலகத்துல எப்படி பிளஸ் மைனஸ் இருந்து கொண்டே இருக்கிறதோ உலக மனிதர்கள் மத்தியில, அது போல கிறிஸ்தவர்களிடத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பிளஸ்ஸாவும் இருக்கிறாங்க, சிலர் மைனஸாவும் இருக்கிறாங்க. அதனாலதான் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, நீ குளிருமின்றி அனலுமின்றி வெது வெதுப்பா இருக்கிறபடினா நான் உன்னை வாந்தி பண்ணி போட்டு போடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ தங்களுடைய ஆலோசனையை பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு மறைக்கும்படி, யாருக்கு மறைக்கிறாங்க? கர்த்தருக்கு மறைக்கிறாங்க. நான் ஒரு தனிப்பட்ட முறையில ரகசியமா ஒரு காரியம் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்ல ஒரு டிஸ்கஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா நான் இதை வந்து காதார கேட்டது கண்ணார பார்த்த காரியங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன், யாரையும் குற்றப்படுத்துகிற ஒரு காரியம் இல்லை. அப்போ கர்த்தருக்கு நான் மறைக்கக்கூடிய ஒரு காரியம், இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா என்னை மையமா வச்சு சொல்றேன். நான் இந்த சபைக்கு வந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு பாத்தீங்கன்னா நிறைய கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு நடக்கக்கூடிய ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, திடீர்னு சபையில ஏதாவது ஒரு முரண்பாடு இல்லைன்னா மனசங்கடங்கள் வரும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வரும். அந்த பிரிவினை தான் வந்து இந்த ரகசிய ஆலோசனை.
இன்னொரு சபைக்கு போற விசுவாசிகிட்ட மறைமுகம் கேட்பாங்க. அவங்க சபையை பத்தி குத்தம் சொல்லி அப்படி மனசு சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா பிசாசானவன் அங்கேருந்து ஒரு தூண்டில் போடுவான். அங்கே ஏப்பா போற, நம்ம சபைக்கு நீ வாப்பான்னு சொல்லி டக்குன்னு ஒரு தூண்டில போட்டு அவங்களுடைய மதியை மயக்கக்கூடிய, மனதை மயக்கக்கூடிய வார்த்தைகளை நயவஞ்சகமாய் அவங்க உள்ளத்துல போட்டு, எங்க பாஸ்டர்கிட்ட வாங்க, எங்க பாஸ்டர் நல்லா பார்த்துக்குவாரு, அதை பண்ணுவார், இதை பண்ணுவார்னு சொல்லி என்னென்ன மெழுகு பூச முடியுமோ அத்தனை வார்த்தைகளினாலும் மெழுகு பூசுவாங்க. ஆனா வேத வசனம் என்ன சொல்கிறதுன்னா, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். அப்போ நம்ம ஒரு வருத்தத்துல இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் சொல்றோம் அப்படின்னா அது ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். ஆனா அது ஒரு சில குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல போச்சுன்னா ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தாவீது கிட்ட ஒரு காரியம் ஆண்டவர் உணர்த்துறாரு, நீ அந்த ரங்கத்தில ரகசியமாய் செய்த காரியத்தை நான் சூரியனுடைய வெளிச்சத்திலே நான் கொண்டு வருவேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நம்ம எவ்வளவுதான் ரகசியமாக தனிப்பட்ட முறையில ஆலோசனைகளை பண்ணி கொண்டிருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து வீணாகத்தான் போகும் என்பதுல சந்தேகமே இல்லை. அதனாலதான் இங்க பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்றாங்க, என்னை பார்க்கிறவன் யார் என்று தங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. நான் துணிகரமா ஒரு பாவம் பண்றேன், நான் துணிகரமா ஆலோசனை பண்றேன், துணிகரமா துர்க்குணங்களுக்கு ஒத்து போறேன், உலக ரீதியான காரியங்களுக்கு சடங்கு சம்பிரதாயங்களுக்கு ஒத்து போறேன்னா என் மனசுக்குள்ள ஒரே ஒரு காரியம், ஆமா பாஸ்டர் அவர் அங்க இருப்பாரு, இது நான் இங்க பண்றது அவருக்கு தெரியவா போகுதுன்னு சொல்லி. ஆனா நம்ம என்னென்ன பண்றோம், தூக்கத்திலையும் கூட என்ன பண்றோம், சொப்பனத்திலையும் கூட என்ன பண்றோம் அப்படிங்கக்கூடிய காரியங்களை வந்து கர்த்தருடைய கண்கள் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறது. நமக்குன்னு ஒரு தூதனை வச்சிருக்கிறார். மெயின் விஷயம் பாத்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய விஐபிக்கு எப்படி ஒரு செக்யூரிட்டி கார்டு வச்சிருப்பாங்க, அது மாதிரி ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு தூதனை வச்சிருக்காரு. அதை எப்ப நம்ம மனசுல உணர்றோமோ அப்பதான் வந்து கிறிஸ்துவுக்குள்ள முழுமையான ஒரு பரிசுத்தத்தை நோக்கி நம்ம செல்ல முடியும். அது வந்து தாவீதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அவருடைய வாழ்க்கையில. அதனால தான் தெளிவாய் சொல்றாரு, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ஏன்னா இவர் ஆலோசனை பண்றாருன்னு அது ஆண்டவருக்கும் தெரியும், தாவீதுக்குன்னு ஒரு தூதனை வச்சிருக்காருன்னா அவருக்கும் தெரியுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த தூதனுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவர்கிட்ட நம்மளை பத்தி மெசேஜ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா, நம்மளுடைய காரியங்கள் எப்படியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தூதனுடைய வேலையை அவர் சரியாய் செய்து கொண்டே இருப்பார். நம்ம பொய் பேசினாலும் சரி, உண்மை பேசினாலும் சரி, அதிகாலையில் தூங்கிட்டு வந்து இங்க வந்து நான் அதிகாலையில ஜெபம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சரி, எது சொன்னாலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் அந்த தூதனானவர்கிட்ட தப்பிக்கவே முடியாது. ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளிலே கவனமாய் பேசணும், சிதற போகக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஜீவ புஸ்தகம் அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு புஸ்தகம் இருக்கோ அது போல ஞாபக புஸ்தகம் என்று சொல்லி வேதத்துல இருக்கு. நம்மளுடைய பேசுகிற காரியங்கள், முறுமுறுப்புகள், புலம்பல்கள், சபைக்கு விரோதமாக செயல்படுகிற காரியங்கள், நண்பர்களுக்கு விரோதமாக செயல்படுகிற காரியங்கள். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பாஸ்டருக்கு விரோதமா செயல்படுகிற காரியங்களை பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு என்னை வச்சு சொல்லி ஒரு கடந்து போயிடுறேன். இப்ப நான் வந்து தனிப்பட்ட முறையில தவறுகள், பாவங்கள், துணிகரமான காரியங்கள் எதுன்னு சொல்லி வேதத்திற்கு கீழ்ப்படியாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆண் ஆண்டவருடைய சமூகத்துல பாஸ்டர் எனக்காக, பாஸ்டர் எனக்காக, அவங்களை ப்ளீஸ் பண்றதுக்காக இல்லை, இது உண்மையா எல்லா பாஸ்டருக்கும் நடக்கக்கூடிய காரியம். அவங்க போய் கண்ணீர் விட்டு கதறி அவரை எப்படியாச்சும் ரட்சிங்க, இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாத்துங்க, எப்படியாச்சும் வெளியே கொண்டு வாங்க, விடுதலை கொண்டு வாங்கன்னு சொல்லி பாஸ்டிங் இருந்து தன்னுடைய சொந்த சரீரத்தையும் வறுத்து கொண்டு யூரின் போக முடியாம எங்கேயும் போகாம கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு விடுதலை வேணும்னு சொல்லி வைராக்கிய வாஞ்சியா இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம கேர் பண்ணிக்காம நான் துணிகரமாக பாவம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா சத்துருவானவன் அவங்க கிட்ட போய் யோபுவின் புஸ்தகத்துல எப்படி பிசாசு போய் ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு வாதாடிட்டு இருந்தா அது போல அவர்கிட்ட போய் பிசாசானவன் வாதாடுவார். அவன் என்னுடைய குமாரனா இருக்கிற அவனை விடுவிக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு யார் கொடுத்ததுன்னு சொல்லி அவங்களோட குடும்பத்துல என்னென்ன சிம்டம்ஸ் கொண்டு வரல, அசுத்த கிரியைகளை கொண்டு வரல, எப்படி பலவீனப்படுத்தலாம், எங்க அடிச்சா எங்க விழுவாங்கன்னு சொல்லி அவனும் அதுல வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருப்பான். ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்காக கர்த்தருடைய சமூகத்துல யார் இருந்தாலும் சரி அவர்களுக்கும் அது பாதிப்பாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையினால நம்மளுடைய காரியத்தை நிமித்தம், நம்மளுடைய தவறுகள் நிமித்தம் மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பது கிறிஸ்துவ சமூகத்துல பதி மனசுல பதிய வைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இப்போ இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாவங்களுக்காக தான் சிலுவையில் அறையப்பட்டார் தவிர வேறு யாருடைய பாவங்களுக்காக அல்ல. நம்மளுடைய பாவங்களுக்காக, தாம் உண்டாக்கின பிள்ளைகளுடைய பாவங்களுக்காக தான் சிலுவையில் அறையப்பட்டார். ஆகையினால கர்த்தருடைய சமூகத்துல நாம் எதை செய்தாலும் கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்கிற ஒரு காரியத்தோடு இருக்கணும். அப்ப தாவீதினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு காரியம் இதுதான் பாத்தீங்கன்னா, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தர் எங்க போனாலும் எதை செய்தாலும் ஆலோசனை தாவீது ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே தான் போவார், அதுல ஜெயத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். அதனால தான் வேதவசனம் தெளிவாக சொல்கிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தான் சொல்லி. அப்போ தேவனுடைய ஆலோசனை நாமும் கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் செழிக்கும், நாமும் வாழ்க்கையில நாளுக்கு நாள் விருத்தி அடையலாம் என்று சொல்லி நல்ல ஆலோசனைகளை தந்த ஆண்டவருக்கும் பேச அளித்த பாஸ்டர் நன்றிகளை சொல்லி சங்கீதங்களை முடிக்கிறேன்.